Hello viewers, welcome to L P S Man Power Academy. இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் வேகன்சி பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஃபெல்லோஷிப் ப்ரோக்ராமிங் ஸ்கீமில் வந்து நம்மளுக்கு பன்னெண்டு பிரான்ச் இருக்குது மொத்தமாக. அதில் வந்துட்டு இருபத்தஞ்சு பேர் செலக்ட் பண்ணி அது வெவ்வேறு பிரான்ச்சில் வந்து நம்ம அவங்கள ப்ராசஸ் செலக்ட் பண்ணி எடுக்க போகிறாங்க. நம்மளுக்கு என்னென்ன பல்வேறு துறைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, பன்னெண்டு துறைகள். அதில் என்னென்ன துறைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நீர்வளங்களை மேம்படுத்துதல், வேளாண் உற்பத்தி விளைச்சல் மற்றும் சந்தைப்படுத்துவதற்குரிய இணைப்புகளை உருவாக்குதல், ஊரக மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகள், கல்வி தரத்தை உயர்த்துதல், சுகாதார குறியீடுகளை மேம்படுத்துதல், அனைவருக்கும் உள்ளடங்கிய சமூகம் சோசியல் இன்க்ளூஷன், உள்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு, முறையான கடன், இளைஞர் நலன், சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் பருவநிலை மாற்றம், தரவு நிர்வாகம்னு பல்வேறு துறைகள் இருக்குது. அதில் இருபத்தஞ்சு பேர் மொத்தமாக செலக்ட் பண்ண போகிறாங்க. இதோட ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, first computer assess, second one பார்த்தீங்கன்னா ரிட்டன் ப்ராசஸ், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லியிருக்காங்க. இதோட ஃபார்ம் வந்து ஃபுல்லாக நம்ம ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆஹ் எப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வெளியிடுவாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் ஆறாம் தேதி வெளியிடுறாங்க. இதோட கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி. அதுக்குள்ளே நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியதுக்கான டெட் எண்ட் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி இன்னும் நிறையா ஜாப் ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட எல்பிஎஸ் மேன் பவர் அகாடமி சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எங்கள் சேனலோட லிங்க்ல கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.